இன்னைக்கு Ertiga Karur-la irundhu ஒரு கார் ஒன்று வந்திருக்கு, ஒயிட் கலர். இந்த ஒயிட் கலர் கார்ல நம்ம என்ன அக்சசரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம், இதுல என்ன ஹைலைட்டடான விஷயம் கொடுத்துருக்கோம், இன்டீரியரோட கலர் காம்பினேஷன்ஸ் என்ன பண்ணிருக்கோம், இதை தான் நம்ம இந்த ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய புது வியூவர்ஸா இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிரைசிங் இன்ஃபர்மேஷன்ஸோட வரும். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கார்ல பாத்தீங்க அப்படின்னா மேட்ரிக்ஸ் டைப் DRL provide பண்ணிருக்கோம். இந்த headlight DRL and fog lamp DRL. Headlight DRL 1200க்கும் fog lamp DRL 4000க்கும் fix பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம இதுல ஒரு ஃபாக் லேம்ப் LED மாடல்ல ப்ரொவைட் பண்ணிருக்கோம். 2800க்கு இந்த ஃபாக் லேம்பும் இதோட வயரிங் கிட் வித் ஸ்விட்ச் வந்து 1200க்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இந்த கார்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிராஸ் டைப் வேல் கொடுத்துருக்கோம். இது 3500, நல்ல ஹெவி. இது கீழே இதுக்கு கொடுத்துருக்கிற கிளாம்ப் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 2500க்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயே இன்னும் நம்ம கொஞ்சம் சின்ன டைப் ஆஃப் வேல் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி காஸ்டிங் மாறும். அலுமினியம் எடுக்கிறீங்கன்னா இன்னும் பிரைஸ் கம்மியா வரும். நெக்ஸ்ட் இந்த ஒயிட் கலர் காரோட ரூஃப் ரைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நார்மல் ஒரு பிளைன் காருக்கும் ஒரு ரூஃப் ரைல்ஸ் போடக்கூடிய காருக்கும் அதோட லுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா காட்டும். இந்த ரூஃப் ரைல்ஸ் வந்து 4500க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இதுல சைட் மிரரோட குரோம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். 900 ருபீஸ்க்கு சைட் மிரர் ரெண்டு சைட் குரோமும். Next window garnish chrome provide பண்ணியிருக்கோம் சி பில்லர் வரைக்கும். இந்த விண்டோ கார்னிஷ் குரோம் வந்து 1800க்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த காரோட இன்டீரியர் நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு டேன் பிளாக். இந்த டேன் பிளாக் தான் கம்ப்ளீட்டாவே நம்ம ப்ரொசீட் பண்ணியிருக்கோம். சீட்ஸ்ல front seat, centre seat and third seat மூணுமே வந்து OEM ஃபிட்மெண்ட்ல சிக்னேச்சர் பேட்டர்ன்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லெதர் ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம். இந்த சீட்ஸ்ல வந்து நம்ம ஏர் பேக் கட்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இப்போ லேட்டஸ்டா வரக்கூடிய கார்ஸ் எல்லாத்துலயுமே ஏர் பேக் மாடல். ஸோ அதனால இந்த ஏர் பேக் ப்ரொவிஷன் வந்து நம்ம ஃபிளாப் டைப்ல கொடுத்துருக்கோம் 6 ஏர் பேக் மாடலுக்காக. மிடில் ஒரு ஆம்ரெஸ்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் 1500. சீட் கவர்ஸ் வந்து லேமினேட்டட் நாப்பா, இது வந்து 15,000 ருபீஸ்க்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டீரிங் கிரிப் பாத்தீங்க அப்படின்னா இதே டேன் பிளாக் காம்பினேஷன்லேயே ஹேண்ட் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் 1000 ருபீஸ்க்கு. அது போக டோர் பேட்ல பாத்தீங்கன்னா இதே சேம் டைப் லெதர் டைமண்ட் ஸ்டிச்சிங்லேயே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் 1000 rupees for each door pad. 4 door பேடுக்கும் உங்களுக்கு 4000 ருபீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் இப்போ இந்த கார்ல பாத்தீங்க அப்படின்னா வுட் இன்டீரியர் ட்ரிம் கிட்ஸ் கொடுத்துருக்கோம். டேஷ்போர்ட், டோர் பேட்ஸ் எல்லாத்துலயுமே வுட் இன்டீரியர் கிட்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த நார்மல் கிட்ல இருந்து இதை அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஒரு ZXI variant அளவுக்கு நம்ம இதை கொண்டு வரணுன்றதுக்காக இந்த கிட்டை ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இது வந்து 5500 வித் இன்ஸ்டலேஷனோட. அது போக கீழே full floor vinyl mat provide பண்ணிருக்கோம்.
சேம் பிரவுன் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த சீட்டை காம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக இந்த வுட் இன்டீரியர் மேட்சிங் கலர் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா 2500க்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த கார்ல நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கார்ல பார்த்தீங்க அப்படின்னா 10.6 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம், நம்ம எப்பயுமே ரெகுலராக யூஸ் பண்ற ஆண்ட்ராய்டு. இதில் Android Auto, Apple CarPlay, dual knob volume system, previous next option. இதில் யூடியூப் மேப்ஸ், உங்களுக்கு Bluetooth calling functions, pendrive function, reverse camera, AHD clarity சப்போர்ட்டோட, ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஃபங்க்ஷன்ஸோட வந்துடும் உங்களுக்கு. இந்த system with including installation, panel, camera எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு 15,000 ருபீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் ஃபிக்ஸ் பண்ணலைங்க, இந்த காரில் ஒரு சப்வூஃபரும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அண்டர் சீட் சப்வூஃபர் கொடுத்துருக்கோம். Because third ரோல இந்த சீட்டு இந்த கார்ல வந்து நம்ம சப்வூஃபருக்கு ஸ்பேஸ் வந்து ஆக்குபை பண்ணக்கூடாதுன்றதுக்காக அண்டர் சீட் ஆக்டிவ் சப்வூஃபர் 14,500க்கு நம்ம பிராண்டடா வித் வயரிங் கிட் இன்ஸ்டலேஷனோட ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கார்ல ஒரு அண்டர் சீட் சப்வூஃபர் கொடுக்கும்போது அதோட எஃபெக்டே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஸ்பீக்கர்ஸை வந்து ரீடைன் பண்ணிட்டோம், company speakers, subwoofer and system with கேமராவோட இந்த காரை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இது போக இன்னும் சின்ன சின்ன ஆக்சசரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம், அதையுமே உங்களுக்கு சொல்றேன் என்னென்ன வாங்க. JBLல 2 டியூட்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சன் ஃபிலிம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைட்ஸ் அண்ட் ரியர் 2000க்கும், ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு ஆன்டிகிளாப் ஃபிலிம் 2500க்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு காரில் Ertiga பிளைனாக இருந்த காரை கம்ப்ளீட்டாக நம்ம பண்ண அக்சசரிஸ் மூலயமா அதோட லுக்கையே இன்னைக்கு சேஞ்ச் ஓவர் பண்ணிட்டோம். ஸோ அவங்க காரை எப்படி கேட்டிருந்தாங்களோ அதை மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ இந்த காரோட ஓனர் அவங்க கிட்டையும் நம்ம இந்த காரை பற்றின ரிவ்யூஸ் கேட்கணும். Stay tuned. இப்போ இந்த காரோட ஓனர் சுரேஷ் பிரதர் கரூர் மாவட்டம் தோகை மலையிலிருந்து வந்திருக்காங்க நம்மளை தேடி. சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
Right, okay. Loganathan brother நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்போ அண்ணன் அவ்வளோ தூரம் நம்மளோட வீடியோஸ் பார்த்து இன்னைக்கு வந்திருக்காங்க. நீங்க உங்களோட ஒர்க்கு, எங்க ஒர்க்கு எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக,
ஆக்சுவலாக நாங்கள் வந்து யூடியூப் பார்த்து தான் வந்தோம். நாங்கள் என்ன நினச்சி வந்தோமோ அதை நாங்கள் பூர்த்தி ஆகிட்டோம். சிறப்பாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் மற்றவங்க நீங்கள் வரதா இருந்தால் கூட நீங்கள் நண்பரை பார்த்து நீங்கள் வரலாம். வேறு
உங்களுக்கு வந்து பண்ண ஒர்க்ஸ் எல்லாமே ஹாப்பி தானே?
எல்லாம் ஹாப்பி, திருப்தி, சீட் ஹாப்பி.
நீங்க எதிர்பார்த்த சீட் கவர்ஸ், அதோட ஃபிட்டிங்கு, மற்றபடி போட சிஸ்டம், மேட்ரிக்ஸ் டிஆர்எல்ல இருந்து because என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணணுமோ.
நாங்கள் எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு வந்து மன திருப்தியோடு போகிறோம்.
ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப சந்தோஷம். Thank you so much, thanks for coming.
Sir, thank you sir.
அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த ஒர்க்கை நம்ம செஞ்சு கொடுத்துட்டதுல we are so much happy for that. இந்த மாதிரி உங்களோட காரோட ஒர்க் எதுவாக இருந்தாலும் சரி, அது எர்டிகாவோ இல்லை வேற ஒரு காரோ, அதுல என்ன அக்சசரிஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே எனக்கு வாட்ஸ்அப்ல உங்களோட குவரிஸை சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல வேற ஏதாவது வண்டிங்க பண்ணணும் அப்படின்னாலுமே சொல்லுங்க. இன்னும் நிறைய Ertiga வந்துட்டு இருக்கு. ரீசெண்டா 6 ஏர் பேக் மாடல்ஸ்லாம் நிறைய நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதோட வீடியோஸும் கண்டிப்பா கண்டிப்பா வருது. நீங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because அப்போதான் உங்களுக்கு எங்களோட புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். எல்லா அக்சசரிஸுமே ப்ரைசிங் இன்ஃபர்மேஷனோட கொடுக்குற ரீசன் தாங்க இன்னைக்கு மக்கள் நம்மளை தேடி வராங்க. அதை நம்ம ஜென்யூனா செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்க தொடர்ந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா எல்லாருக்கும் பாய் சொல்லிடலாமா?
Bye.
Thank you so much. Love you all. Take care. Bye.